வாங்க, வணக்கம். இன்றைக்கி aviyal செய்யலாம். அதுக்கு தேவையான காய்கறியை பார்க்கலாம். நான் வெட்டி வச்சுருக்கேன், அதெல்லாம் பார்க்கலாம். கேரட், பீன்ஸ், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பெங்களூர் கத்திரிக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், புடலங்காய். இதில் வந்து உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ, உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்குதோ அதை இதுங்க கூட சேர்த்துக்கவும் சேர்த்துக்கலாம். இல்லை தேவையான ஒரு 4 காய்கறி மட்டும் போட்டும் செய்துக்கலாம். அவியலுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் 1 கப்பு, சீரகம் 1 டீஸ்பூன், 2 பச்சை மிளகாய், எண்ணெயும் கறிவேப்பிலையும் தாளிப்புக்கு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு வாணலி போட்டு வாணலியில் ஒரு காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த காய்கறிங்க கழுவி அரிஞ்சு வச்ச அத்தனை காய்கறியும் எல்லாத்தையும் அதில் போட்டு வேக வச்சிடணும். உப்பு போட்டு வேக வைக்கணும். என்ன போட்டுக்கலாம், 1 ஸ்பூன் உப்பு. இப்போ வேக வச்சுருந்த காய்கறியெலாம் வெந்துடுது நல்லா. இப்போ நம்ம அரைச்ச விழுதை அதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவு விழுது இந்த அளவுக்கு திக்காக அரைச்சிக்கணும், தண்ணியை அரைக்கக்கூடாது. இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைவி இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். காய்கறியும் வெந்துடுது, மசாலா அரைச்சி ஊற்றின பச்சை வாசனையும் போயிடுது. இப்போ தாளிக்கலாம் வாங்க. தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் தாளிப்பதற்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் காயிட்டோம். சீரகம் தாளிப்பதற்கு சீரகம், கறிவேப்பிலை. என்னோட ஸ்டைலில் aviyal ready.